தனிமரமாக நிற்கும்போது அங்கேருந்து ஒடியா அந்த அம்மா கேட்பா, ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்பா. அம்மா தொழிலில் எல்லாத்தையும் இழந்துட்டேனம்மா அப்படின்னு சொல்லும்போது அந்த பெத்த தாயி ஏதோ கையில் கிடக்கிறது ஏதோ கலட்டி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு கொடுத்து, இந்தாடா இதை வச்சு ஏதாவது பண்ணி பொழைச்சிக்கடா அப்படின்னு சொல்லுவாள். அதான் ஒரு தாயினுடைய பொறுப்பு. இதே மனைவி ஒடியாருவா, என்னங்க அப்படின்பா. எல்லாத்தையும் போச்சடா, பிள்ளைகளை எப்படி கட்டி கொடுக்க போகிறோம், இழந்துட்டேனே அப்படிங்கும்போது எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு, தாலியை கூட கழட்டி கொடுத்துட்டு வெறும் மஞ்ச கயிறை போட்டுக்கிட்டு நான் இருக்கேன்னு சொல்லக்கூடியவர் அந்த பெண். அந்த பெண்ணினுடைய பொறுப்பு. ஒன்று தெரிஞ்சுக்குங்க சார், மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் மூன்று தாய் இருக்கிறாள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. நான் வீட்டில் போய் அம்மான்னா, அம்மா தலைவலிக்குதுன்னா எங்கள் அம்மா ஒரு மாத்திரையை கொடுத்து போட்டுட்டு தூங்குடாம்பாங்க. அம்மா தலைவலிக்குதுன்னா என் மனைவி ஒரு தைலத்தை கொடுத்து தேய்ச்சிக்கிட்டு படுங்கம்பாங்க. அம்மா தலைவலிக்குதுன்னா எங்கள் அம்மா மாத்திரையும் தர வேணாம், என் மனைவி தைலமும் தர வேணாம். என் மக ஒடியாந்து அந்த பிஞ்சு விரலால் இங்கேயாப்பா தலைவலிக்குது கையை வச்சா சரியாக போயிருங்க. அதானே அந்த பெண்ணுக்குரிய பொறுப்பு. இப்போ ஆண்களுக்கு உழைப்பு, ஆண்கள் எப்படிப்பட்டவர்கள் சார்? என் மனதில் பட்ட ஒரு விஷயத்தை, நான் அனுபவித்த ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் நண்பர்களே. என் தந்தை எண்பத்தி ஏழு வயதிலே இறந்து போனார். எனக்காகவே வாழ்ந்தவர், என்னை உருவாக்கியவர், என்னை படிக்க வைத்தவர், என்னை வளர்த்து ஆளாக்கி திருமணம் செய்து அழகு பார்த்தவர் என் தந்தை. எண்பத்தி ஏழு வயதில் இறந்து போனார். ஒரு வருஷம் வரைக்கும் என்னுடைய தந்தை பயன்படுத்திய அறையை நான் திறக்கும் எந்த பொருளையும் எடுக்கலை. அந்த அறையிலிருந்து எந்த பொருளையும் நான் எடுக்கலை. எனக்கு ஒரு மனசு கஷ்டம்னா, என் மனசு ஒரு மாதிரி சோர்வாக இருந்தால் எங்கள் அப்பா ரூமில் போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காருவேன் சார். எங்கள் அப்பா என்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும் சார், எனக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரியே இருக்கும். ஒரு தந்தையினுடைய உழைப்பை அவன் இழந்த பிறகுதான் அந்த குடும்பம் எண்ணி பார்க்கிறது. அவன் போன பிறகுதான் அவன் செய்த சேவைகள் அந்த குடும்பத்திற்கு தெரிகிறது. அவன் இருக்கின்ற வரை ஒரு தாய் செய்வது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். தாய் என்பவர் இந்த கோபுரத்தின் மேலே இருக்கிற கலசம் போல் தாய் இருக்கிறாள், இல்லை என்று சொல்லவில்லை. அந்த கலசம் நிற்பது நாம் போட்ட அஸ்திவாரத்தில் அந்த தந்தையினுடைய உழைப்பால் தான் அங்கே நின்று கொண்டு இருக்கிறது என்பதை யாரும் உணர்வதில்லை. எவ்வளவு வேதனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு தந்தைமார். ஏய் சார், நான் சொல்கிறேன், இப்போ நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், ஒரு ஆம்பளை உழைச்சிட்டு வருவான் சார். ஆம்பளை மனசு எப்போ தெரியுமா கஷ்டமாகும்? தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க கடையில் கூட்டிகிட்டு போவான். கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துருவாங்க. எடுத்துட்டு ஹோட்டலுக்கு சாப்பிட போவோம். ஹோட்டல் சாப்பிட போகும்போது பிள்ளைய என்ன வேணும்பா, பூரி வேணும்னு சொல்லும். அந்த பிள்ளை தோசை வேணும்னு சொல்லும். இந்த பிள்ளை மசால் தோசை வேணும்னு சொல்லும். இவர் வந்து எனக்கு ஒரு பூரி செட்டு எல்லாருக்கும் சொல்லுவார். அப்புறம் அவர்கிட்ட கேட்பார், பூரி எவ்வளவு, தனியாக கூப்பிட்டு சப்ளையரை, இது எவ்வளவு, தோசை எவ்வளவு, காளான் தோசை எவ்வளவுன்னு. இவர்கிட்ட இருக்கிறது முந்நூற்றி நாற்பது ரூபா இருக்கும், முந்நூற்றி இருபது வரை வந்துடும். அவர் சொல்லுவார், அவன் எல்லாம் கொண்டாந்து வைங்க, எனக்கு பூரி வேணாம், எனக்கு வயிறு ஒரு மாதிரியா உப்பு செல்லாக இருக்குது, எனக்கு பூரி வேணாம் அப்படிம்பா.
எனக்கு ஏங்க சாப்பிடு இல்லை, எனக்கு என்னன்னு தெரியல, நல்லா இருந்துச்சு, இப்போ பாருங்க ஒரே மந்தமாக ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிம்பா. காப்பி சொல்லுவார், காப்பி சொல்ல போவார், அதுக்குள்ளே இந்த மூணாவது பையன் அப்பா எனக்கு ஐஸ்கிரீம் அப்படிம்பா. இந்த உப்பு சத்தில் காப்பியை குடித்தா ஒரு மாதிரி ஓமட்டிக்கிட்டே வரும், காப்பி வேணாம்னே இந்த பையலுக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கும்பா. வெறும் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு வந்து நிற்பாயா, குடும்பத்துக்காக உழைத்து உழைத்து கொடுத்துட்டு. நாமளுடைய உழைப்பை எங்கே கொண்டு கொடுப்பிய? பச்சை தண்ணியை குடிச்சிட்டு படுத்து கிடப்பான். இப்போ ஆண்களுடைய இப்போ சார் ஒன்றும் இல்லை சார், நாங்கள்லாம் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு பஸ்ஸில் போவோம். முடிச்சிடுறேன், அவ்வளோதான் முடிச்சிடுறேன். பஸ்ஸில் போவோம். அப்போ அந்த டிரைவர்ஸ் ஓட்டுவாங்க. பஸ் ஓட்டும்போது சிலர் மிட்டாய் சாப்பிடுவாங்க, சிலர் பட்டாணி சாப்பிடுவாங்க. நான் ஒரு வயசான டிரைவர்லாம் மிட்டாய் சாப்பிட்டுக்கிட்டே வந்தார். ஏன்னே மிட்டாய் சாப்பிட்றிய? இல்லை சார் தூக்கம் வரும் சார், மிட்டாய் சாப்பிடுவேன், சாப்பிட்டா தூக்கம் வராது சார். சரி மிட்டாய் சாப்பிட்றீங்களே அப்படின்னு. எனக்கு சுகர் இருக்குது சார், இருந்தாலும் வேறு வழி இல்லையே சார், என் குடும்பத்தை காப்பாற்றணுமே, நான் வண்டி ஓட்டித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்தாலும் மிட்டாய் சாப்பிட்றான். ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் நேராக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இது கோடாலி தைலம், தலைவலி தைலம். இதை நான் அடிக்கடி பயன்படுத்துகிறேன். இது கெடுதல்னு எனக்கு தெரியும். ஏன் பயன்படுத்தினா, நான் நேற்று பட்டிமன்றம் முடிச்சுட்டு தூங்கலை, ஒரு மணி நேரம் பஸ்ஸில் தூங்கியிருக்கேன், அவ்வளோதான், தூங்கலை. உங்களை மகிழ்விக்கணும், வந்த இடத்துல என் பேரை காப்பாற்றணும், என் டீம் பேரை காப்பாற்றணும், அதுக்காக எனக்கு தூக்கம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இதை பயன்படுத்துகிறேன். இதுதான் என்னுடைய. இதே தைலத்தை அன்றைக்கி பஸ்ஸில் டிரைவர் ஓட்டிட்டு போகிறவர் கொஞ்ச நேரம் இப்படி மூக்கில் வச்சார், ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அப்புறம் நெத்தியில் எடுத்து தடவுனார். அடுத்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. இதை திறந்து இப்படி தொட்டு சார் இந்த கண் பட்டையில் வைக்கிறார் சார். ஏன் சார்னு கேட்குறேன், அந்த எரிச்சல்லே தூக்கம் வராது சார், என் குடும்பம் முன்னாடி வந்து நிற்கும் சார். ஒரு ஆணுடைய உழைப்பை எங்கே கொண்டு சேர்ப்பது சார்? வெளிநாடு போகிறான் சார், நாலு தங்கச்சி கூட பிறந்திருப்பா, முடிச்சு போகிறேன், நானும் முடிக்க மாட்டேங்கிறேன். நாலு தங்கச்சி பிறந்திருப்பா, வெளிநாட்டில் போய் ஒரு தங்கச்சியாக கட்டி கொடுப்பான், கல்யாணம் பண்ணி கொடுப்பான். அடுத்து வீட்டுக்கு வரணும்னு நினப்பான். அந்த நேரம் பார்த்து அம்மா லெட்டு போடுவாங்க, இப்போது கல்யாணம் பண்ணணும்னு அங்கேருந்து வரும். பிளான் முப்பத்தஞ்சு வயசில் பிளான் பண்ணுவான், டிக்கெட்டு போட்டிருப்பான். அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, பெரிய தங்கச்சியோட பொண்ணு பெரிய மனுஷி ஆயிடுச்சு, சீர் செய்யணும்னு தன் ஆண்மையை கட்டி கொண்டு உழைத்து கொண்டு இருக்கிறான் அங்கே. அப்போ பெண்ணுக்கு பொறுப்பு இருக்கிறது, ஆணுக்கு உழைப்பு இருக்கிறது. இதை எப்படி நாடும் வீடும் சொல்லியிருக்காங்க. ஒரு நாடு என் ஒரு பல வீடுகள் சேர்ந்தது ஒரு கிராமம், பல கிராமங்கள் சேர்ந்தது ஒரு ஊராட்சி, பல ஊராட்சிகள் சேர்ந்து ஒரு மாவட்டம், பல மாவட்டங்கள் சேர்ந்தது ஒரு மாநிலம், பல மாநிலங்கள் சேர்ந்தது ஒரு நாடு. அப்ப வீடு சரியா இருந்தா நாடு சரியா இருக்கும். வீட்டில் வீட்டை வச்சு தான் அந்த நாடே உருவாகுது. அப்ப எப்படி ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா எப்படி பிரிச்சு பார்க்கறதுன்னா, மதுரை மீனாட்சியை பார்த்து ஷேக் முகமதுங்கிற ஒரு இஸ்லாமிய கவிஞன் பாடிய பாடல் தான் இந்த தலைப்புக்கு தீர்ப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ஆண்டு வண்டி போன்றது. அதில் ஆணின் உழைப்பு ஒரு சக்கரம், பெண்ணின் பொறுப்பு ஒரு சக்கரம். ஒரு குடும்பத்திலே உழைக்கிற ஆண் இருந்து பொறுப்பில்லாத பெண் இருந்தால் அந்த குடும்பம் முன்னேறாது. அதே நேரத்திலே பொறுப்பான பெண் இருந்து உழைக்காத ஆண் இருந்தாலும், உழைக்காத ஆண் இருந்து பொறுப்பான பெண் இருந்தாலும் அந்த குடும்பம் முன்னேறாது. இந்த குடும்பம் என்ற வண்டி சரியான திசையை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் உழைக்கிற ஆணும் பொறுப்பான பெண்ணும் சரியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் பாதம் மட்டும் மண்ணை தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறோம். வாய்ப்பு இருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம். நன்றி.